தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாளை மதியம் நீலகிரி மாவட்டம் கூடலூருக்கு வருகை தரவிருக்கிறார் அந்த ஏற்பாடுகளை ஒரு குழு அமைத்து கவனிக்க அனுப்பியிருக்கிறோம் இன்று இரவு கூடலூர் சென்று நாளை அவரோடு அந்த பள்ளிக்கூட நிகழ்ச்சி நூற்றாண்டு விழாவிலும் சமத்துவ பொங்கல் விழாவிலும் கலந்து கொள்ள இருக்கிறோம் இந்த நிகழ்ச்சிக்காக கூடலூருக்கு இப்பொழுது செல்கிறோம் சொல்லுங்கள் நான் காலையிலேயே சென்னையில் பத்திரிகையாளர்கிட்ட சொன்னேன் ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு நிகரான போலீஸ் என்று நம்முடைய காவல்துறை பெயர் எடுத்திருக்கிறது இங்கேயே விசாரித்திருந்தால் தமிழ்நாடு போலீஸ் இவ்வளவு பெரிய சிரமமும் சங்கடமும் ஏற்பட்டிருக்காது புதுடெல்லி வர வைத்து அரசியல் ஒப்பந்தம் தேர்தல் ஒப்பந்தம் போடுவதற்கு முயற்சி செய்யலாமா என்று பாஜக துடித்துக் கொண்டிருக்கிறது ஆகவே அவர்களுடைய முயற்சி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை என்பதை அனைவரும் அறிவோம் இருந்தாலும் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் ஒப்பந்தத்திற்கு தயாரானால் வழக்குகள் மாயமாகிவிடும் மறைந்துவிடும் அதுதான் சிங்கம் வாயில் மாட்டிக்கொண்ட கதை சிங்கம் வாயில மாட்டினா தப்பிக்க முடியுமா அது மாதிரி மாட்டிட்டு இருக்காங்க முடிவுகள் எல்லாம் தான் போறீங்க பல செய்திகளை நீங்க அறிய போறீங்க அதுக்கப்புறம் நீங்க எழுதுவீங்க தொலைக்காட்சியில வித்ரா பண்ணுங்க அந்த வார்த்தையை வித்ரா பண்ணுங்க அவர் தான் அறிவில்லாம சொல்றாரா நாம அத அவருக்கு எதை தின்னா பித்தந்தும் தெரியாது மகாராஷ்டிராவை பத்தி பேசுவாரு மும்பையை பத்தி பேசுறாரு தமிழ்நாட்டை பத்தி பேச மாட்டாரு தமிழ்நாட்டை பற்றி பேசினா ஆக்கப்பூர்வமாக பேச வர்றார் அறிவுபூர்வமாக பேச மாட்டார் தமிழ்நாட்டை பற்றி நாகரிகமாக பேச மாட்டார் இது மாதிரிலாம் தான் பேசுவார் நீங்கள் பேசின வார்த்தை இருக்குல்ல அது எங்கள் வாய்லாம் வராது ரைட் இல்லை இது முழுக்க முழுக்க செயின்ட் தாமஸ் பள்ளிக்கூடத்து நிகழ்ச்சி நூற்றாண்டு விழாவுக்கு வருகிறார் இதில் அரசியல் கலப்பில்லை அவர் அந்த பள்ளிக்கூட நிகழ்ச்சியிலும் பொங்கல் விழாவிலும் கலந்து கொள்கிறார் இந்தியா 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 கூட்டணி இந்தியா கூட்டணி அங்கம் அங்கமகிக்கும் கட்சிகள் எங்கெங்கெல்லாம் ஆட்சி செய்கின்றனவோ அது காங்கிரஸ்க்கும் பொறுப்புண்டு காங்கிரஸ் ஆட்சி என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம் என்னங்க என்ன அங்கீகாரம் கொடுக்கணும் நீ விரும்புறீங்க இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கு அவங்களுடைய கருத்தை பதிவு செய்கிறார்கள் இப்ப எங்க நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒன்று ரெண்டு பேருக்கு ஒரு கருத்து இருக்கு அதே மாதிரி அமைச்சருக்கு ஒருத்தருக்கு ஒரு கருத்து இருக்கு முடிவெடுக்க வேண்டியது யாரு எங்களுடைய தலைமையும் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கும் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையும் ரெண்டு தலைமையை சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க இதுக்கெல்லாம் என்ன அவசரம் நான் பல சொல்றேன் இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு எஃகு கோட்டை மாதிரி இருக்கு இது கொள்கையின் அடிப்படையில் அமைந்த கூட்டணி வேறு எதற்காகவும் இல்லை பாசிச சக்திகளை மதவாதிகளை தமிழ்நாட்டுக்குள் நுழைய விட கூடாது ஊடுருவதற்கு அனுமதிக்க கூடாது இதற்காக தமிழ்நாட்டு மக்களையும் மண்ணையும் காப்பாற்றுகின்ற கூட்டணி இந்தியா கூட்டணி இதுல எங்கெந்த பிரச்சன வந்தது நீங்களே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு செய்தி பட்டு இருக்கீங்க எங்கள் கட்சிக்கார போய் பார்த்தா அது நாங்கள் பொறுப்பா நீங்கள் கூட ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க எந்த நிறுவனம் நீங்கள் சொல்லுங்க எந்த நிறுவனம் நான் தெரிஞ்சுக்கிறேன் ஜி டிவி வேற ஒரு செய்தி நிறுவனத்தை போய் பார்த்தீங்களா தவறாது தவறான்னு கேட்குறேன் அவங்க போய் பார்க்குறாங்க அவங்க விருப்பம் எங்கள் தலைமை எங்கள் தலைமை யாருடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவில்லை காங்கிரசிற்கு கொல்லைப்புற அரசியல் செய்யும் பழக்கமும் கிடையாது எந்த காலத்திலும் கிடையாது நேரடியாக நாங்க அரசியல் பண்ணுவோம் நேரடியாக பேச்சுவார்த்தை பண்ணுவோம் நிறைய பேர் வந்து சார் இது இந்த இந்த நாட்டில் வந்து சமத்துவம் சுதந்திரம் ஜனநாயகம் எல்லாம் இருக்கு அவங்க அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க அது எதுவும் நீங்க பொருட்படுத்த வேண்டாம் எங்க அகில இந்திய தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட பேசுவதற்கு குழு அமைத்திருக்கிறது வேற யாருக்கிட்டேயும் பேச இல்லை ஓகே எங்க அகில இந்திய தலைமை இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்குன்னு சொல்லுத நாங்களும் த தமிழ்நாட்டு தலைமையும் நான் சொல்றேன் வேற யார் சொல்லணும் வேற யார சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க நீங்க அவங்க கருத்தை சொல்லுவாங்க முன்னாடி பேச முடியாது சார் நான் மட்டும் இல்ல சார் அகில இந்திய கட்சிகள் எல்லாத்தையுமே அகில இந்திய தலைமை தான் முடிவு பண்ணும் சார் அவங்க கருத்தை சொல்றாங்க அவங்க அவங்க கருத்தை சொல்றாங்க நான் ஏற்கனவே சொன்ன பொது வெளியில் பேசுவதை தவிர்க்க வேண்டும் பலமுறை சொல்லிட்டேன் அப்படிலாம் அப்படிலாம் புந்தகம் புத்தகம் விளைவிக்கிற மாதிரி பேசல இப்ப இனிமேல் பேச மாட்டாங்க சரிங்களா சார் இனிமேல் இனிமேல் பேச மாட்டாங்க சொல்றேன்ல நாங்க ஏற்கனவே சொல்லி இருக்கமே பொது கூட்டணி பேசுவதை தவிர்த்து விடுங்கள் கூட்டணி பேசுவதற்கு அகிலித தலைமை ஒரு குழு நியமித்து இருக்கிறது அந்த குழு தான் நேரடியாக சென்று பேசும் பேசிக் கொண்டிருக்கிறது இன்னும் பேச போகிறது உங்களுடைய கருத்துக்களை அந்த குழுவிடம் சொல்லலாம் பொதுவெளியில் வெளியில் சொல்லுவதை தவிர்க்க வேண்டும் சொல்லி இருக்கேன் இதை ஏன் பெருசாக்குறீங்க

கையை நீட்டி நடக்கிறதுக்கு சுதந்திரம் இருக்கு மூக்க தொடக்கூடாது அது சுதந்திரம் இல்ல அதெல்லாம் எங்க அகில இந்திய தலைமை கிட்ட பேசிட்டு இருக்கோம் பொறுத்திருந்து பாருங்கள் பொங்கல் வாழ்த்துக்கள் தேங்க்யூ